இங்கே பதினாறு வரிகளில் கெபாசிட்டரின் வரலாறு தமிழில். கெபாசிட்டரின் அடிப்படை கொள்கை மின்சாரத்தை சேமித்து வைக்கும் திறன். ஆயிரத்து எழுநூற்று நாற்பத்து ஐந்தாம் ஆண்டு Leyden Jar எனும் முதல் capacitor உருவாக்கப்பட்டது. இது ஒரு கண்ணாடி பாட்டிலில் உள்ள தண்ணீருடன் உலோகத் தட்டு கொண்டு செய்யப்பட்டது. லைடன் ஜார் மூலம் மின்சாரத்தை சேமித்து பின்னர் வெளியேற்ற முடிந்தது. பதினெட்டாம் நூற்றாண்டில் பல விஞ்ஞானிகள் கெபாசிட்டரை மேம்படுத்த முயன்றனர். ஆயிரத்து எழுநூற்று எண்பத்தி இரண்டில் Alessandro Volta மின்திறன் பற்றிய ஆராய்ச்சியில் முக்கிய பங்கு வகித்தார். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் காகிதம், மெழுகு போன்ற பொருட்கள் டீஎலக்ட்ரிக்காக பயன்படுத்தப்பட்டன. இருபதாம் நூற்றாண்டில் மாடர்ன் capacitors உருவாகத் தொடங்கின. மின்னணுக் காப்பான்கள் அதிக திறன் கொண்டவை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபது ஆம் ஆண்டில் அறிமுகம். செராமிக் capacitors ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதில் வந்தன. சிறிய அளவிலும் நல்ல செயல்திறனும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது களிமண்ணால், பாலிஸ்ட்ரால், டாண்டலம் கேபாசிட்டர்கள் தொழில்துறையில் பரவலாக பயன்படுத்தப்பட்டன. Capacitor ரேடியோ, டிவி, மின்னணு சாதனங்களில் முக்கிய பங்கு வகிக்கின்றன.